நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது நியூஸ் ஃபர்ஸ்டின் வீக்கெண்ட் இரவு 8 மணி பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளோடு நான் அருணீரேஷ் அருளானந்தம். முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
இந்திய பாகிஸ்தான் மகளிர் உலகக்கிண்ண போட்டியிலும் இரு நாட்டு தலைவிகளும் கைலாக செய்ய மறுப்பு. உலக குடியிருப்பாளர் தினத்தை முன்னிட்டு குறைந்த வருமானம் பெறும் 1000 குடும்பங்களுக்கான வீடுகள் இன்று கையளிப்பு. உரித்த திட்டத்தில் இடம்பெற்ற மோசடி தொடர்பில் வெளிக்கொணர்வு. கோக்குழுவில் வெளிப்படுத்தப்பட்ட முறைகேடுகள் காரணமாக காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் பதவி நீக்கம். இடமாற்றம், பதவி உயர்வு உள்ளிட்ட போலீஸ் அதிகாரிகளை கையாளும் அதிகாரத்தை போலீஸ் மா அதிபருக்கு வழங்கும் அதிவிசேட வர்த்தமானியை வெளியிட தீர்மானம். நாட்டின் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை, மின்னல் தாக்கம் ஏற்படக்கூடிய சாத்தியம். கடலுக்கு செல்லும் மீனவர்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் எச்சரிக்கை. அனைத்து பணைய கைதிகளும் விடுவிக்கப்படும் வரை ட்ரம்பின் சமாதான திட்டத்தை முன்னோக்கி கொண்டு செல்லப் போவதில்லை என இஸ்ரேல் பிரதமர் தெரிவிப்பு.
மகளிர் உலக கிண்ண தொடரின் இன்றைய போட்டியில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் மோதுகின்றன. கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் நடைபெறும் போட்டியில் 248 என்ற வெற்றி இலக்கினை நோக்கி துடுப்படுத்தாடும் பாகிஸ்தான் சற்று முன்னர் வரை 5 ஓவர்கள் நிறைவில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு 14 ஓட்டங்களை பெற்றுள்ளது. 2025 மகளிர் உலகக்கிண்ண தொடரின் 6வது போட்டியாக இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி நடைபெறுகின்றது. போட்டியில் நாணய சுழற்சிக்காக வருகை தந்திருந்த இந்திய அணி தலைவி ஹர்மன்பிரீத் கவுர் மற்றும் பாகிஸ்தான் அணி தலைவி ஃபாத்திமா சனா ஆகியோர் கைலாக செய்வதற்கு மறுத்தனர்.
We're gonna bowl first because the weather looks good and the pitch is a little bit moisture.
நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்திருந்தது. ஸ்மிருதி மந்தனா மற்றும் பிரதீகா ராவல் ஆகியோர் ஆரம்ப வீராங்கனைகளாக களமிறங்கினர். இருவரும் முதல் விக்கெட்டுக்காக 48 ஓட்டங்களை இணைப்பாட்டமாக பெற்றிருந்த போது மந்தனா 23 ஓட்டங்களுடன் ஆட்டமிழந்தார்.
பிரதீகா ராவல் 31 ஓட்டங்களுடன் ஆட்டமிழந்தார். அணித்தலைவி ஹர்மன் பிரீத் கவுர் 19 ஓட்டங்களுடன் ஆட்டமிழந்தார். ஹார்லின் டியோல் 46 ஓட்டங்களுடன் ஆட்டமிழந்தார். ஜமீமா ராட்ரிகோஸ் 32 ஓட்டங்களை பெற்றார். இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டியை காண்பதற்கு அதிக அளவிலான ரசிகர்கள் மைதானத்திற்கு வருகை தந்துள்ளனர். கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் நடைபெறும் போட்டிகளை இலவசமாக பார்ப்பதற்கு ரசிகர்களுக்கு சந்தர்ப்பம் அளிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் சகல போட்டிகளையும் TV1 ஊடாகவும் sirasatv.lk என்ற இணையதளத்திலும் உங்களால் நேரடியாக பார்வையிட முடியும். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பான தீர்மானம் நாளை நிறைவேற்றப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்துவதற்காக 60/1 என இலக்கமிடப்படும் என எதிர்பார்க்கப்படும் இந்த தீர்மானத்துக்கு 22 நாடுகள் இணை அனுசரணை வழங்கியுள்ளன. பிரித்தானியா, கனடா, மலாவி, மாண்டினீக்ரோ மற்றும் வடக்கு மெசிடோனியா ஆகிய நாடுகள் இந்த பிரேரணைக்கு பிரதான அனுசரணையை வழங்கியுள்ளன. இதேவேளை உள்நாட்டு பொறிமுறை மூலம் நல்லிணக்கத்தை அடைவதற்கான இலங்கையின் உறுதிப்பாட்டை இலங்கை அரசாங்கம் தொடர்ந்தும் வலியுறுத்தி வருகின்றது. நம்பகரமான உள்நாட்டு பொறிமுறை மூலம் நீதி மற்றும் மனித உரிமைகளை முன்னெடுத்து செல்வதற்கு இலங்கை அரசாங்கம் தொடர்ந்தும் உறுதி பூண்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் கடந்த மாதம் 8ஆம் தேதி ஐநா மனித உரிமைகள் பேரவையில் தெரிவித்திருந்தார். இதேவேளை பன்முகத்தன்மையை மதிக்கும், சட்டவாட்சியை நிலைநிறுத்தும், ஜனநாயக அமைப்புகளை வலுப்படுத்தும் நாட்டை கட்டியெழுப்புவதற்கு அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாக நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார உறுதிப்படுத்தியிருந்தார். ஜெனீவாவில் ஐக்கிய நாடுகள் சபையின் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான குழுவின் 29வது அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இந்த முறை நிறைவேற்றப்படும் தீர்மானம் மிகவும் பலவீனமான தீர்மானம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இன்று தெரிவித்தார்.
கடந்த 2012ஆம் ஆண்டுல இருந்து இந்த ஜெனீவா அமர்வுகளிலே நிறைவேற்றப்படுகின்ற தீர்மானங்களும் எடுக்கிற நடவடிக்கைகளும் மோசமான ஏமாற்றமாக அமைந்திருந்தும் கூட இந்த வருஷம் நிறைவேற்ற இருக்கின்ற தீர்மானம் 2012 இருந்து இதுவரைக்கும் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களும் விட மிகவும் பலவீனமான ஒரு தீர்மானம். முழுக்க முழுக்க தங்களுடைய நலன்கள், பூகோள நலன்கள் சார்ந்த முடிவுகளாக இந்த நாடுகள் எடுத்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த விதத்திலையும் நன்மை கொடுக்காத, மாறாக நிரந்தரமாகவே வந்து பாதிப்புகள் ஏற்படுத்தக்கூடிய வகையிலே இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்வதை நாங்கள் உண்மையிலே கண்டிக்கின்றோம். எல்லாத்துக்கும் மேலாக வந்து சர்வதேச கோணத்தில் வந்து எந்த விதமான பொறுப்பு கூறலுக்குரிய செயல்பாடுகளும் வலியுறுத்தாமல் இருப்பதுதான் இந்த தீர்மானத்துடைய மிக மோசமான பாதிக்கப்பட்ட மக்களுக்கு செய்கின்ற ஏமாற்றம்.
இதேவேளை பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நீதியை நிலைநாட்டுவதற்கான நடவடிக்கைகளை தமது அரசாங்கம் மேற்கொள்வதாக கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இன்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் தெரிவித்தார்.
முடிவுக்கு வந்தது. அன்றைய காலகட்டத்திலிருந்து இவ்வாறான பிரேரணைகள் முன்வைக்கப்படுகின்றது. இங்கிருக்கின்ற தமிழ் மக்களுக்கு நாங்கள் மற்றவர்கள் போன்று துரோகம் இழைக்க மாட்டோம் என்பது அங்குள்ள மக்களுக்கும் கூட தெரியும். இங்கிருக்கின்ற மக்களுடைய பிரச்சனைகளை கூடுதலான கரிசனை செலுத்துகின்றவர்கள் வேறு யாருமல்ல, தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் ஆகும். அப்ப அது மாத்திரமல்ல, இன்றைக்கு எங்கள் அதாவது இந்த யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களை முன்னேற்றுவதா, பாதிக்கப்பட்ட மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதா, ஜனநாயக ரீதியாக சுதந்திரமாக இவர்களை பேசுவதற்கு, அவைகளை ஆய்வு செய்வதற்கு, அவர்களை அகழ்வதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த நடவடிக்கைகளுக்கான பூரணமான அனுசரணை 100க்கு 100% அனுசரணை பெற்றுக் கொடுப்பது வேறு யாருமல்ல, எங்களுடைய அரசாங்கமாகும். சட்டம் நீதி ஒழுங்கு நிலைநாட்டப்பட்டிருக்கின்றது. நீதித்துறை சுயாதீனமாக இயங்குகின்றது, சுதந்திரமாக இயங்குகின்றது. அந்த சுதந்திரமான நீதித்துறையின் கீழ் எதிர்வரும் காலங்களில் இங்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நீதியை நிலைநாட்டுவதற்கான நடவடிக்கை எங்களால் எடுக்க முடியும் என்று எங்களுக்கு திடமான நம்பிக்கை இருக்கின்றது.
வீடுகளை அமைப்பதற்கு நிதி வசதி இல்லாத குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்காக நிர்மாணிக்கப்பட்ட 1000 வீடுகள் இன்று பயனாளிகளிடம் கையளிக்கப்பட்டன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் அலரி மாளிகையில் நிகழ்வொன்று நடைபெற்றதுடன் நாடளாவிய ரீதியில் பயனாளிகளுக்கு வீடுகள் கையளிக்கப்பட்டன.
உலக குடியிருப்பாளர் தின நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, நகர அபிவிருத்தி திட்டமிடல் மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக்க மற்றும் இந்திய உயர்ஸ்தானிகராலயத்தின் அரசியல் பிரிவின் முதல் செயலாளர் நவ்யா சிங்லா உள்ளிட்டோர் பங்கேற்றிருந்தனர். நகர்ப்புற நெருக்கடி தொடர்பில் கவனம் செலுத்துதல் எனும் துணைப்பொருளில் இம்முறை சர்வதேச குடியிருப்பாளர் தின நிகழ்வுகள் இடம்பெறுவதுடன் உங்களுக்கு வீடு நாட்டுக்கு அழகான எதிர்காலம் எனும் துணைப்பொருளை மையமாக கொண்டு இலங்கையில் குடியிருப்பாளர் தின நிகழ்வுகள் இடம்பெற்றன.
සාපේක්ෂව අපි මේ අවුරුද්දේ අඩු ආදායම් ලාභී නිවාස 3854කට වඩා වැඩි ප්‍රමාණයකට මුදල් වෙන් කරලා දෙසැම්බර් වෙනකොට වැඩ අවසන් කරනවා.
ஒப்பீட்டளவில் இந்த வருடத்தில் குறைந்த வருமானம் பெறும் 3854க்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு நிதி ஒதுக்கியுள்ளோம்.
නැවත පදිංචි කිරීමේ නිවාස උතුරු නැගෙනහිර නිවාස 2000කට වඩා ලක්ෂ 15 ගානේ වෙන් කරලා වැඩ අවසන් කරන්න කටයුතු කරමින් ඉන්නවා.
டிசம்பர் மாதத்திற்குள் வேலைகளை முடிப்போம். வடக்கு கிழக்கில் 15 லட்சம் மதிப்புள்ள 2000த்திற்கும் மேற்பட்ட மீள்குடியேற்ற வீடுகளுக்கு நிதி ஒதுக்கி அதற்கான பணிகளை நிறைவு செய்வதற்கு நாம் பணியாற்றி வருகின்றோம்.
වතුකරේ අහිංසක මිනිසුන්ගේ නිවාස අවශ්‍යතාවය සම්පූර්ණ කිරීම සඳහා නිවාස 4500කට වඩා වැඩි ප්‍රමාණයක වැඩ ආරම්භ කරන්න අපි කටයුතු කරමින් ඉන්නවා.
பெருந்தோட்டத்துறையில் உள்ள அப்பாவி மக்களின் வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக 4500க்கும் மேற்பட்ட வீடுகளுக்கான வேலைகளை தொடங்க நாம் பணியாற்றி வருகின்றோம்.
ඒ වගේම ආදායම්ලාභී මිනිසුන්ගේ අවශ්‍යතාවය සම්පූර්ණ කරන්න ලක්ෂ 10 ණය මත ගෙවල් 4500කට ආසන්න ප්‍රමාණයකට අපි ණය පහසුකම් දීලා තියෙනවා.
மேலும் குறைந்த வருமானம் பெறும் மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக 10 லட்சம் ரூபாய் கடன் திட்டத்தில் சுமார் 4500 வீடுகளுக்கு கடன்களை வழங்கியுள்ளோம்.
ඒ වගේම ඉන්දියානු රජයේ, චීන රජයේ ආධාර මත අපේ ජාතික භාණ්ඩාගාරයෙන් වෙන් කරන ලද මුදල් මත ඉදි වෙන තව විශාල නිවාස ප්‍රමාණයක් තියෙනවා.
இந்திய சீன அரசாங்கங்களின் உதவியுடன் திரைசேரியிலிருந்து ஒதுக்கப்பட்ட நிதியில் ஏராளமான வீடுகள் கட்டப்பட்டு வருகின்றன. அதற்கமைய இந்த வருடத்தில் சுமார் 10,000 முதல் 15,000 வீடுகளுக்கான பணிகளை நாம் தொடங்கியுள்ளோம்.
ඒ අනුව නිවාස 10,000කට 15,000කට ආසන්න වැඩ කටයුතු මේ අවුරුද්දෙත් අපි පටන් අරගෙන තියෙනවා.
அடிப்படை மனித உரிமைகளுக்குள் உள்வாங்கப்படும் பிரதான பிரச்சனையாக மாறியுள்ள இந்த வீட்டு வசதி பிரச்சனையை தற்போதைய அரசாங்கம் படிப்படியாக தீர்த்து வருகிறது.
මූලික මිනිස් අයිතිවාසිකම් තුනෙන් ප්‍රබලම ප්‍රශ්නය වෙච්ච මේ නිවාස ප්‍රශ්නය ක්‍රමානුකූලව වර්තමාන ආණ්ඩුව විසඳමින් තියෙනවා.
எமது நாட்டில் ஒவ்வொரு குடிமகனுக்கும் வீடும் வழங்குவது அரசாங்கத்தின் கடமையாகும்.
අපේ රටේ සෑම පුරවැසියෙකුටම එක් වෙලා මේ අභියෝගය ජයග්‍රහණය කරමු.
நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த சவாலை வெற்றி கொள்வோம்.
உலக குடியிருப்பாளர் தினத்தை முன்னிட்டு ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்டேரஸ் வெளியிட்ட அறிக்கையை ஐக்கிய நாடுகளின் மாநில குடியிருப்பாளர் திட்டத்தின் இலங்கையின் திட்டப்பணிப்பாளர் ஹர்ஷனி ஹலங்கொட வெளியிட்டார்.
Mr. Antonio Guterres.
வறுமை கோட்டுக்குட்பட்ட சுமார் 4000 குடும்பங்களுக்காக நாடளாவிய ரீதியில் வீடமைப்பு அதிகார சபையினால் நிர்மாணிக்கப்பட்ட வீடுகளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க திறந்து வைத்தார். ஐக்கிய நாடுகளின் UN habitat இலங்கை அலுவலகத்தின் தலையீட்டின் மூலம் இந்திய அரசாங்கம் மற்றும் இடர் முகாமைத்துவ நிவாரண உட்கட்டமைப்பு நிதியமான CDRIயின் உதவியுடன் செயற்படுத்தப்பட்ட உத்தேசிக்கப்பட்டுள்ள அம்பத்தலை நீர்வழங்கல் திட்டத்தின் அடையாள நன்கொடையும் ஜனாதிபதியிடம் அதிகாரப்பூர்வமாக ஒப்படைக்கப்பட்டது. பல்வேறு காரணங்களால் வீட்டு பத்திரங்கள் தாமதமான 1000 பயனாளிகளுக்கு உரிமம் வழங்கும் திட்டத்தின் கீழ் முதற்கட்டமாக 357 பயனாளிகளுக்கு வீட்டு பத்திரங்களை வழங்குதல் மற்றும் வீடுகளை நிர்மாணிக்க நிதி வசதி இல்லாத 1000 ஏழை குடும்பங்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாய் நிதி வழங்கும் திட்டத்தின் கீழ் முதற்கட்டமாக 157 பேருக்கு காசோலைகளை வழங்குதல் என்பனவும் இதன்போது இடம்பெற்றமை விசேட அம்சமாகும். உலக குடியிருப்பாளர் தினத்தை முன்னிட்டு நடத்தப்பட்ட போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு ஜனாதிபதி சான்றிதழ்களையும் வழங்கினார். இதேவேளை யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள 15 பிரதேச செயலக பிரிவுகளிலும் பூர்த்தி செய்யப்பட்ட 80 வீடுகள் இன்று பயனாளிகளிடம் கையளிக்கப்பட்டன. தெல்லிப்பளை குட்டியப்புலம் பகுதியில் நிர்மாணிக்கப்பட்ட வீடு கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் பயனாளியிடம் கையளிக்கப்பட்டது. பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்த ராஜா, தேசிய வீடமைப்பு அதிகார சபையின் யாழ் மாவட்ட உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் இதில் கலந்து கொண்டிருந்தனர். உங்களுக்கு வீடு நாட்டுக்கு எதிர்காலம் எனும் திட்டத்தின் கீழ் மட்டக்களப்பு மாவட்டத்தில் நிர்மாணிக்கப்பட்ட 28 வீடுகள் இன்று பயனாளிகளிடம் கையளிக்கப்பட்டன. மண்முனை வடக்கு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட இருதயபுரம் கிழக்கு, திமிலை தீவு மற்றும் புதுநகர நகரில் நிர்மாணிக்கப்பட்ட வீடுகளை கையளிக்கும் நிகழ்வு பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தலைமையில் இன்று நடைபெற்றது.
2015ஆம் ஆண்டு சமட்ட செவன என்ற சஜித் பிரேமதாச அவர்களின் காலகட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்ட பல வீடுகள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே கைவிடப்பட்ட நிலைமையிலும் அத்திவாரம் இடப்பட்டு கைவிடப்பட்ட நிலைமையிலும் காணப்பட்டிருந்தது. அந்த வீடுகள் நிதி ஒதுக்கீடுகள் செய்யப்படாமலே அரசியல் நோக்கத்துக்காக ஆரம்பிக்கப்பட்டு அவர் ஜனாதிபதியாக வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவரது காலகட்டத்தில் இதை உருவாக்கப்படப்பட்டிருந்தது. 2015 இருந்து நாங்கள் இந்த 2025ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே நாங்கள் இன்று இருக்கின்றோம். கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு பின்னர் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் காலப்பகுதியிலே நாங்கள் அந்த வீடு தொகுதிகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்கான நிதி ஒதுக்கீடுகளை நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். அதிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே 8 வீட்டு தொகுதிகளுக்காக இந்த நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொண்டு வீடு தொகுதிகளுக்கான வேலை திட்டங்களை ஆரம்பித்து பூர்த்தி செய்வதற்கும் தருவாயில் இருந்து கொண்டிருக்கின்றோம். அந்த சமட்ட செவன என்று குறிப்பிடுகின்ற அந்த வேலை திட்டத்தினூடாக அவர்கள் அந்த வீட்டு தொகுதிகளை நிர்மாணித்து கையளிக்கும் போது அந்த அவர்கள் பெயர் குறிப்பிட்ட அந்த அடிக்கலை அவர்கள் திறப்பதற்காக மாத்திரம் 2 கோடிகளுக்கு மேல் செலவழித்ததாக குற்றச்சாட்டுகள் இருந்து கொண்டு வருகின்றது. தங்களது அரசியல் நோக்கத்துக்காக வழங்கப்பட்ட வேலை திட்டமே தவிர மக்களின் அத்தியாவசிய தேவையான அந்த வீடுகளை நிர்மாணிக்கணும் என்ற நோக்கத்தோடு செயற்படுத்தப்படவில்லை என்ற விடயம்தான் இதிலே விசேடமாக குறிப்பிட வேண்டியிருக்கின்றது.
காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகமாக கடமையாற்றிய பத்மஸ்ரீ லியனகே அந்த பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் பல முறைகேடுகள் கோப் குழுவின் முன் வெளிப்படுத்தப்பட்டதை அடுத்து அவர் பதவி நீக்கப்பட்டுள்ளார். அதற்கமைய அதன் பதில் பணிப்பாளர் நாயகமாக தினேகா ஜெயசூரிய நியமிக்கப்பட்டுள்ளதாக காணி மற்றும் நீர்ப்பாசனத்துறை பிரதி அமைச்சர் சுசில் ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
ඉඩම් ප්‍රතිසංස්කරණ කොමිසන් සභාව දෙවතාවක් කෝප් කමිටුවකට කැඳෙව්වා.
காணி சீர்திருத்த ஆணைக்குழு 2 தடவைகள் கோப் குழுவுக்கு அழைக்கப்பட்டது.
මේ මාසේ
மே மாதம் 8ஆம் தேதி கோப் குழு கூடிய சந்தர்ப்பத்தில் தற்போதைய பணிப்பாளர் நாயகத்தை பதவிக்கு நியமிப்பது சட்டப்பூர்வமற்றது என்பது தெரிய வந்தது. இது தொடர்பில் செயலாளரின் அதிகாரங்களுக்கு அமைய செயற்படுமாறு விவசாய அமைச்சின் செயலாளருக்கு குழு தலைவர் அறிவித்திருந்தார். அதற்கமைய கடந்த மாதம் 7ஆம் தேதி இந்த நியமனம் சட்டப்பூர்வமானதா இல்லையா என்பது தொடர்பில் பரிந்துரைகளை வழங்க செயலாளர் ஒரு விசாரணை குழுவை நியமித்தார். விவசாய அமைச்சின் செயலாளரால் நியமிக்கப்பட்ட குழு பரிந்துரைகளை சமர்ப்பித்தது. இது தொடர்பாக காணி சீர்திருத்த ஆணைக்குழுவால் மேலும் விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என அவர்கள் பரிந்துரைத்திருந்தனர். இது தொடர்பாக மேலும் விசாரணை நடத்த வேண்டும். விசாரணைக்காக தற்போதைய பணிப்பாளர் நாயகம் அவரது பதவியிலிருந்து நீக்கப்பட்டு அவர் தற்போது பணியாற்றி வரும் விவசாய அமைச்சின் காணி பிரிவுக்கு நியமிக்கப்பட்டுள்ளார்.
නිලධාරිනියක්ව පත් කරලා තියෙනවා මේ පරීක්ෂණ කටයුතු අවසන් වෙන තෙක්.
මෙතුමාගේ සේවා කාලය තුළ යම් අක්‍රමිකතා සිදු වෙලා තියෙනවා, යම් හෙළවීමක් සිදු වෙලා තියෙනවා.
එතුමාට ඍජුව අපිට චෝදනා කරන්න බෑ.
அவருக்கு நேரடியாக எம்மால் குற்றம் சுமத்த முடியாது. LRCயில் நடந்த காணி கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் LRCயினால் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது, முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. கம்பஹா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் கம்பஹா மாவட்டத்தில் உள்ள காணிகள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு செய்துள்ளனர். எனவே இவை பணிப்பாளர் நாயகத்தினால் அந்த காலத்தில் நடைபெற்ற கொடுக்கல் வாங்கல்கள். எனவே நேரடி தொடர்பு உள்ளதா இல்லையா என்பது எமக்கு தெரியாது. குற்றப்புலனாய்வு பிரிவு மற்றும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு இந்த விடயங்களை விசாரணை செய்ய வேண்டும்.
බන්දෙන් අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව සහ අල්ලස් කොමිසම තමයි පරීක්ෂණ කරන්න ඕනේ.
நாட்டின் பல பகுதிகளில் இரவு வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சில மாகாணங்களில் 75 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகும் எனவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
வடக்கு, கிழக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் மாலை வேளையில் கடும் மின்னல் தாக்கம் ஏற்படக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த பகுதிகளில் இடியுடன் கூடிய மழையுடன் கடும் காற்றும் வீசக்கூடும் எனவும் திணைக்களம் கூறியுள்ளது. இது தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. சில கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் கடுமையான மின்னலுடன் இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. எனவே மேற்குறிப்பிட்ட பகுதிகளில் வசிப்போர் இடிமின்னல் தாக்கங்களாலும் கடுமையான மின்னல் தாக்கங்களாலும் மற்றும் பலத்த காற்றினாலும் ஏற்படும் இழப்புகளை தவிர்ப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். இவ்வாறான வேளைகளில் திறந்த வழிகளில் நிற்பதை தவிர்த்து, திறந்த வாகனங்களில் செல்வதை தவிர்த்து, பாதுகாப்பான இடங்களில் சென்று பாதுகாப்பான இடங்களை தேடிக்கொள்வது நன்று. விளையாட்டு மைதானங்கள் போன்ற திறந்த வழிகளில் இருப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். தேயிலை தோட்டங்கள், அவ்வாறான தோட்டங்கள், வயல்வெளிகள் போன்றவற்றில் இருப்பதை தவிர்க்க வேண்டும். மரங்களுக்கு கீழே பாதுகாப்பான இடம் என்று கருதி செல்வதை தவிர்க்க வேண்டும்.
இதேவேளை தொடரும் மழையுடனான வானிலையினால் சில மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடன் இந்த பகுதிகளை அண்மித்து வசிப்பவர்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் வலியுறுத்தியுள்ளது.
බදුල්ල දිස්ත්‍රික්කයේ හාලිය
பதுளை மாவட்டத்தின் ஹாலிஎல, எல்ல, பதுளை, பசறை ஆகிய பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பகுதிகளுக்கும், குருநாகல் மாவட்டத்தின் நாரம்மல பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பகுதி, மாத்தளை மாவட்டத்தின் உக்குவெல, ரத்தோட்டை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகள், மொனராகலை மாவட்டத்தின் படல்கும்புர மற்றும் பிவில பிரதேச செயலகத்துக்குட்பட்ட பகுதி, நுவரெலியா மாவட்டத்தின் கொத்மலை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட பகுதிகளுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனை தவிர மலைப்பாங்கான பகுதிகளில் ஓரளவு மழைவீழ்ச்சி பதிவாகும் என்பதுடன் குறித்த பகுதிகளில் வசிப்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறும் கேட்டுக்கொள்கின்றோம்.
ජනතාව සැලකිලිමත් වෙන ලෙස ඉල්ලා සිටිනවා.
நேற்றிரவு பெய்த பலத்த மழையினால் பதுளையில் உள்ள நாரங்கல மலைத்தொடர் பகுதியில் உள்ள முகாம் ஒன்றில் சிக்கித் தவித்த இளைஞர்கள் குழுவினர் இன்று பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். ராணுவத்தினரும் பிரதேச மக்களும் இணைந்து மீட்புப் பணியில் ஈடுபட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதேவேளை இன்று பெய்த பலத்த மழையினால் வெவல்ஹின்ன வீதியின் கணுப்பலல்ல பகுதி நீரில் மூழ்கியுள்ள நிலையில் வாகன போக்குவரத்துக்கு தடை ஏற்பட்டுள்ளது. பதுளை முத்தியங்கன விகாரைக்கு பின்னால் உள்ள வீதியில் மரம் ஒன்றின் கிளை முறிந்து வீழ்ந்தமையினால் வீதியூடான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு பகுதிகளில் வீசிய பலத்த காற்றினால் அனர்த்தங்கள் பதிவாகியுள்ளன.
தற்போதைய அரசாங்கத்தின் பிரதான சவாலாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன திகழ்வதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் செயற்பாட்டு தலைமை அதிகாரி ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். நாட்டினுள் காட்டு சட்டம் செயற்படுத்தப்படுவதாக ரத்னபுரியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பின் போது கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டிருந்தார்.
ප්‍රධාන අභියෝගය තියෙන ආණ්ඩුවට කවුද? අපේ පක්ෂය සහ නාමල් රාජපක්ෂ මැතිතුමා.
எமது கட்சியும் நாமல் ராஜபக்சவுமே அரசாங்கத்துக்கு பாரிய சவாலாக அமைந்துள்ளனர். அடுத்த ஜனாதிபதி நாமல் ராஜபக்ச என தெரிவிக்கின்றனர். அதனையே அவர்களும் பேசுகின்றனர். அவர் மீது தாக்குதல் மேற்கொண்டு எதனையும் செய்ய முடியாது. அவருக்கு எதிரான போலியான வழக்கு தாக்கல் செய்யவும் முடியாது. பொய் கூறி சேறு பூச முடியாது. போதைப் பொருள் தொடர்பில் பேசினார்கள். அதனை தொடர முடியாத நிலையில் தாஜுதீன் கொலை தொடர்பில் பேசுகின்றனர். 9-10 வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற தாஜுதீனின் கொலையோடு தொடர்புடைய வழக்கு தொடர்பில் பேசுகின்றனர். அச்சத்தினால் அவர்கள் இதனை செய்கின்றனர். மொட்டினை பார்த்து பயப்படுகின்றனர். அந்த பயம் நல்லது, பயப்பட வேண்டும், அதுவே எமக்கு அவசியமாகும். அடுத்து மொட்டு கட்சியை ஆட்சியை பிடிக்கும் என அவர்களுக்கு தெரியும். ஆகவே என்ன செய்வது? அடக்குமுறை செய்வதற்கு பயந்து கொண்டு காட்டு சட்டத்தை பயன்படுத்துகின்றனர். இது ஜனநாயகம் அல்ல. சட்டத்தை வளைத்து தமக்கு எதிரானவர்களுக்கு சேறு பூசி ஆதாரங்களை உருவாக்கி வழக்கு தாக்கல் செய்வதனை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
සමහර තැන්වල හදලා සාක්ෂි හදලා නඩු දාන ක්‍රියාමාර්ගයක් තමයි අපි දකින්නේ.
இதேவேளை கடந்த 2012ஆம் ஆண்டு இடம்பெற்ற ரக்பி வீரர் வசீம் தாஜூடீனின் கொலையுடன் தொடர்புடைய பல தகவல்கள் வெளிக்கொணரப்பட்ட வண்ணம் உள்ளன. இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு தற்போது தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கெஹல்பத்தர பத்மே, பெக்கோ சபன், தெமிலி லஹிரு, கமாண்டோ சலிந்த, பாணந்துர நிலங்கா ஆகியோரிடம் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமையவே இந்த தகவல்கள் வெளிக்கொணரப்படுகின்றன. பெக்கோசமன் உள்ளிட்ட தரப்பினர் ஐஸ் போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்பு பட்டுள்ளமை வெளிக்கொணரப்பட்ட பின்னர் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் ஐஸ் போதைப்பொருள் கலந்து மித்தினியவில் புதைக்கப்பட்ட வெண்ணிற கட்டிகளும் தூளும் கண்டுபிடிக்கப்பட்டன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பிரதேச சபை அரசியலுடன் தொடர்புடைய பியால் மற்றும் சம்பத் மணம்பேரி ஆகிய இருவருக்கு சொந்தமான காணியிலேயே குறித்த போதைப் பொருட்கள் 2 கொள்கலன்களில் புதைக்கப்பட்டிருந்தன. பியால் மற்றும் சம்பத் மணம்பேரி ஆகிய சகோதரர்கள் இருவரும் தற்போது கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களால் வெளிக்கொணரப்படும் விடயங்களுக்கமைய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த குழுவுடன் சில காலம் நெருங்கி செயற்பட்ட மீகசாரை கஜா என அழைக்கப்படும் அருண பிரியந்த விதானகமகே அவர்களிடமிருந்து விலகிச் சென்று பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பில் பொது வெளியில் கருத்து வெளியிட்ட நிலையில் கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி கொலை செய்யப்பட்டார். மீகசாரை கஜாவின் கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை தாமே வழங்கியதாக சம்பத் மணம்பேரியினால் தற்போது வாக்குமூலம் வழங்கப்பட்டுள்ளது. இதனிடையே மீகசாரை கஜாவின் மனைவி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அண்மையில் வாக்குமூலம் அளித்து தாஜூடீனின் கொலை குறித்த தகவல் ஒன்றை வெளியிட்டிருந்தார். தாஜூடின் கொலை செய்யப்பட்ட நாளில் அவரை பின்தொடர்ந்த மற்றொரு கார் CCTV காட்சிகள் விசாரணையின் போது தெரிய வந்ததுடன் கஜாவின் மனைவியின் வாக்குமூலத்தின் பிரகாரம் ஒரு இடத்தில் மீகசாரை கஜா அந்த காரில் ஏறியதை வெளிப்படுத்தியுள்ளார். 2012ஆம் ஆண்டு மே மாதம் 17ஆம் தேதி தாஜூடின் கொலை செய்யப்பட்டதுடன் இந்த கொலையுடன் தொடர்புடைய பல சாட்சிகள் மூடி மறைக்கப்பட்டமை உள்ளிட்ட பல சம்பவங்கள் தொடர்பில் கடந்த காலங்களில் பதிவாகியிருந்தன. 2018ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட அறிக்கைகளுக்கமைய சிரிலிய சவி அமைப்பின் WPKA 0642 எனும் இலக்கத்தை கொண்ட டிஃபெண்டர் ரக வாகனம் வசீம் தாஜூடீனை கடத்துவதற்காக பயன்படுத்தப்பட்டுள்ளமை தெரியவந்தது.
இடமாற்றம், பதவி உயர்வு உள்ளிட்ட போலீஸ் அதிகாரிகளை கையாளும் அதிகாரத்தை போலீஸ் மா அதிபருக்கு வழங்கும் அதிவிசேட வர்த்தமானியை வெளியிடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தேசிய போலீஸ் ஆணைக்குழுவில் கடந்த புதன்கிழமை இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இடமாற்றம், பதவி உயர்வு உள்ளிட்ட போலீஸ் அதிகாரிகளை கையாளும் அதிகாரம் தற்போது தேசிய போலீஸ் ஆணைக்குழு வசம் காணப்படுகின்றது. மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு நிகழ்வு கிளிநொச்சி வடமாகாண விளையாட்டு கட்டட தொகுதியில் இன்று நடைபெற்றது.
வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் தலைமையில் விழிப்புணர்வு நிகழ்வு ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மார்பக புற்றுநோயை ஆரம்பத்திலேயே கண்டறிந்தால் அதனை முற்றிலும் குணமாக்கிவிட முடியும் என்ற தொனிப்பொருளில் இந்த விழிப்புணர்வு நிகழ்வு இடம்பெற்றது. இதனை முன்னிட்டு சைக்கிள் ஓட்டம், நீச்சல் போட்டி, ஓட்டப் போட்டி என்பனவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. இந்நிகழ்வில் மாவட்ட அரசாங்க அதிபர் சுப்பிரமணியம் முரளிதரன், அனுசரணையாளர்கள், பாடசாலை மாணவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்திரா புற்றுநோய் அறக்கட்டளையின் ஏற்பாட்டில் MTV, MBC news ஃபர்ஸ்டின் ஊடக அனுசரணையில் இந்த நிகழ்வு நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.
இலங்கை குறித்தான கடல் மூலம் நாம் அடையக்கூடிய பொருளாதார மூலோபாயங்கள் குறித்து அரசாங்கம் உரிய கவனம் செலுத்த வேண்டும் என ஷேடோ கேபினட் சிவிக் சிவில் அமைப்பு அரசாங்கத்திடம் கோரியுள்ளது. இலங்கையின் நிலப்பரப்பை விட 8 மடங்கு பெரிய கடற்பரப்பிலிருந்து உரிய பிரதிபலன்களை பெறுவதற்கு மூலோபாய திட்டத்தை செயல்படுத்தப்பட வேண்டும் என அவ்வமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது.
கடல் தொடர்பான தகவல்களின்படி 5,17,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட கடல் பகுதி இலங்கையின் பிரத்யேக கடல் வலயத்துக்கு சொந்தமானது. இலங்கை கடல் வழியாக நாட்டுக்கு தனித்துவமான ஒரு நீல பொருளாதார வலயத்தை உருவாக்குமாறு ஷெடோ கேபினட் சிவிக் சிவில் அமைப்பு அறிக்கையொன்றை வெளியிட்டு அரசாங்கத்தை கோரியுள்ளது. இதற்கு தேவையான மூலதனத்தையும் தொழில்நுட்பத்தையும் பெற விரைவாக செயற்படுமாறும் அவ்வமைப்பு அரசாங்கத்திடம் கேட்டுக் கொண்டுள்ளது.
காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அனைத்து பணைய கைதிகளும் எதிர்வரும் நாட்களில் விடுவிக்கப்படுவார்கள் என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு தெரிவித்துள்ளார். மேலும் இஸ்ரேல் வெற்றியின் விளிம்பில் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் மத்தியஸ்தத்தை தொடர்ந்து இஸ்ரேலுக்கும் பலஸ்தீனத்துக்கும் இடையிலான சமாதான திட்டத்துக்கு இருதரப்பினரும் இணக்கம் தெரிவித்திருந்தனர். எனினும் காசா மீது நேற்று அதிகாலை இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த 24 மணித்தியாலங்களில் இஸ்ரேலினால் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் சுமார் 66 பலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் இஸ்ரேல் வெற்றியின் விளிம்பில் இருப்பதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவிக்கின்றார். காசா பகுதியில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அமெரிக்கா கடந்த திங்கட்கிழமை 20 அம்ச உடன்படிக்கையை அறிவித்திருந்தது. இந்த ஒப்பந்தத்தில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான ராணுவ நடவடிக்கைகளை உடனடியாக நிறுத்துதல், காசா பகுதியில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள 20 பணைய கைதிகள் மற்றும் உயிரிழந்த பணைய கைதிகளின் சடலங்களை விடுவித்தல் மற்றும் காசா பகுதியிலிருந்து ஹமாஸ் அமைப்பை முழுமையாக வெளியேற்றுதல் உள்ளிட்டவை அடங்குகின்றன.
இத்துடன் 8 மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரவு 10 மணி பிரதான செய்தி அறிக்கையில். வணக்கம்.